இந்திய கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான விக்கெட்டுகளை சாய்த்த, அதாவது ஓடிஐ மேட்ச்ல மட்டும் அதிகப்படியான விக்கெட் எடுத்த டாப் டென் போலர் லிஸ்ட் பத்தி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கடை நடப்புற விஷயம் தெரிஞ்சிடும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்திய அணியில அந்த டாப் டென் போலர்கள் யாரு, எவ்வளவு விக்கெட் எடுத்திருக்காங்க, எவ்வளவு பந்து வீசிருக்காங்கன்ற தகவலை முழுவதுமும் விளக்கமாகவும் விரிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். டாப் டென் போலர் லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய போலர் இர்ஃபான் பதான். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நூத்தி இருபது மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல நூத்தி பதினெட்டு இன்னிங்ஸ் விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு பால் வந்து போட்டிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னா பார்க்கப்படுது. மொத்தமா இவர் எடுத்த விக்கெட் எவ்வளவு கேட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தி மூணு விக்கெட் வந்து மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இருக்கிற ஒரு பிளேயர் யாருன்னு கேட்டா முகமது சமி. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவரோட கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. நூத்தி ஒரு மேட்ச் அதுல நூறு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பால் வந்து போட்டிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. இதனாலதான் முகமது சமி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. முகமது சமி அப்படின்னு நம்ம சொன்னாலே உண்மையாவே நம்ம இந்திய அணியில வந்து டாப் போலரு. ஸோ இதுக்கு இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த இர்ஃபான் பதான் சொல்ல வேண்டியதுல ஆல்ரவுண்டர். அவர் எல்லா டைம்ல வந்து பேட்டிங் பண்ணக்கூடிய ஒரு போலர் தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா முகமது சமி ஒரு தரமான போலர், மிரட்டக்கூடிய போலர் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. இர்ஃபான் ஒரு ஆல்ரவுண்டர், ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட மனுஷனை வந்து களத்துல இறக்கி விட்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான போலர் தான் இர்ஃபான் பதான். ஸோ இந்தியாவின் எட்டாவது போலர் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பிரசாத். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பார்க்க நூத்தி அறுபத்தி ஒரு மேட்ச், அதில் நூத்தி அறுபது இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது பாலை வந்து போட்டிருக்காரு. இதுக்காக ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரன் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட ஹையஸ்ட் மொத்த விக்கெட் எவ்வளவு கேட்டீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. வெங்கடேஷ் பிரசாத் ஒரு காலகட்டத்தில் இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தக்கூடிய ஒரு போலர் தான். ஒரு நம்பிக்கை போலர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான போலர் தான் வெங்கடேஷ் பிரசாத் சார். இந்தியாவின் சிறந்த போலரிஸ்ட்ல ஏழாவது இருக்கக்கூடிய போலர் ரவீந்திர ஜடேஜா. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ஏழு மேட்ச், அதுல நூத்தி எண்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்கா. அப்படி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பாலை வந்து போட்டிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன்னிங் கேட்டீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. மொத்தமா இவர் எடுத்த மேட்ச் விக்கெட்ஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி இருபது விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஸோ ரவீந்திர ஜடேஜா அவங்க சொல்ல வேண்டியதே இல்லை, நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். ஸோ இந்திய அணின்னு ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் இவர். ஸோ பேட்டிங்கும் இவர் பக்கா போகணும் அப்படி ஒரு தரமான பேட்ஸ்மேன். நம்ம ஜடேஜா வந்தாலே உண்மையாவே பெரிய கரகோஷத்தை ஏற்படுத்தும். லாஸ்ட் டைம் வந்து நம்மளுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் கப் எடுத்து கொடுத்து ஒரு முக்கியமான காரணம் ரவீந்திர ஜடேஜா தான். ஒரு போரு ஒரு சிக்ஸை பறக்க விட்டு மனுஷன் கப்பு எடுத்து கொடுக்குற தலை தோனியை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு போலர் கேட்டீங்கன்னா அது ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான். இந்தியாவின் தரமான போலர் லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய போலர் பாத்தீங்கன்னா கபில் தேவ் சார் தான். ஸோ இந்த கபில் தேவ் சார் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முதல் முதலாக உலக கோப்பை பெற்று தந்த ஒரு போலர் சொல்லலாம். ஸோ இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்த காலகட்டமா பார்க்கப்படுது.
மொத்தம் இருநூத்தி இருபத்தஞ்சு மேட்ச், அதுல இருநூத்தி இருபத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் வீசின பந்துகள் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பதினோராயிரத்தி இருநூத்தி ரெண்டு பந்துகளை வீசியிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன்னை பாருங்க, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரன்னை வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இருநூத்தி ஐம்பத்தி மூணு விக்கெட்டை வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். இந்தியாவின் உலக கோப்பை கனவை நிறைவேற்றி தந்த ஒரு பேட்ஸ்மேன் சொன்னா, முதலாவது உலக கோப்பை பெற்று தந்த ஒரு பேட்ஸ்மேன், பவுலர், ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொன்னா அது கபில் தேவ் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆட்ல தான் நிறைய பார்த்திருக்கேன், இவரோட மேட்ச் அதிகமாக நான் பார்த்தில்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமா பந்து வீசக்கூடிய ஒரு பவுலர், தரமா பேட்டிங் பண்ண ஒரு பேட்ஸ்மேன், தரமான பேட்டர், அது ஸ்பேஸை போட்டு பேட் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு பிளேயர் சொன்னா அது கபில் தேவ் சார் தான். ஸோ முதலாவது வேர்ல்டு கப் எடுத்து கொடுத்த பெருமை அவரையே சேரும். தரமான போலிங் லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல கூட ஹர்பஜன் சிங். ஹர்பஜன் சிங் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிளேயர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு காலகட்டமா பார்க்கப்படுது. இருநூத்தி முப்பத்தி நாலு மேட்ச், அதுல இருநூத்தி இருபத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்கா. அப்படி பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பால் வந்து போட்டிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்ஸ் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. மொத்தமா இவர் எடுத்த விக்கெட் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருநூத்தி அறுபத்தஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. இதனாலதான் ஹர்பஜன் சிங் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காரு. ஹர்பஜன் சிங் சொன்னாலே உண்மையாவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா விளையாடக்கூடிய ஒரு போலர் சொல்லலாம். அதுல குறிப்பா பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா இது மாதிரி அணிகள்கிட்ட ஒரு மேட்சுக்கு போயிட்டாலே உண்மையாவே அப்படி அடிதடி நடக்கிற அளவுக்கு ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவார். விக்கெட் எடுத்துட்டாரு சொன்னா உண்மையாவே அந்த பேட்ஸ்மேன் வந்து கதற விட்டுற ஒரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான போலர் தான் ஹர்பஜன் சிங். சோ இந்தியாவின் தரமான ப- பந்து வீச்சாளர் லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜாகிர் கான். ஜாகிர் கான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. மொத்தமா இவர் விளையாண்ட மேட்ச் எவ்வளவு கேட்டா நூத்தி தொண்ணூத்தி நாலு மேட்ச், அதுல நூத்தி தொண்ணூத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு பால் வந்து இவர் போட்டிருக்காரு. அதுக்காக இவர் விட்டு கொடுத்த ரன் எவ்வளவு கேட்டா எட்டாயிரத்தி நூத்தி ரெண்டு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது விக்கெட்டை வந்து இவர் வாரி குவிச்சிருக்காரு. இதனாலதான் ஜாகிர் கான் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காரு. உலக நம்ம இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். இந்தியாவில் ஒரு தரமான போலர் கிடைச்சாரு சொன்னா அது ஜாகிர் கான் தான். இந்திய கிரிக்கெட்டின் தரமான பந்து வீச்சாளர் லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். அதுல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அஜித் அகர்கர் சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட பால் வந்து எல்லாமே ஸ்ட்ரெயிட்டான பாலா தான் இருக்கும். எல்லா பாலும் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கை நோக்கி மட்டுமே பந்து வீசக்கூடிய ஒரு போலர் சொன்னா அது அஜித் அகர்கர் மட்டும்தான். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒரு மேட்ச், அதுல நூத்தி எண்பத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவர் வீசுற பந்துகள் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு பந்துகள் வந்து வீசியிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி இருபத்தி ஒரு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட அதிக- அதிகபட்ச விக்கெட் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதனாலதான் டாப் த்ரீ லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல அஜித் அகர்கர் இருக்காரு. இவர் இந்தியாவின் ஒரு தரமான போலர் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஒரு தரமான பேட்டரும் கூட. அந்த அளவுக்கு ஒரு தரமா வந்து விளையாடக்கூடிய ஒரு போலரா இருக்கிறதுனால இவர் இந்தியாவுக்கு மூன்றாவது இடத்துல இருக்காரு. இந்தியாவின் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய போலர் யாரு கேட்டா ஜவஹர் ஸ்ரீநாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. மொத்தமா இருநூத்தி இருபத்தி ஒன்பது மேட்ச், அதுல இருநூத்தி இருபத்தி ஏழு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பால் வந்து வீசியிருக்காரு. இதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட அதிகபட்ச விக்கெட் எவ்வளவு கேட்டீங்கன்னா முன்னூத்தி பதினஞ்சு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதனாலதான் ஜவகல் ஸ்ரீநாத் இந்தியாவின் தல சிறந்த போலர் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஒரு காலகட்டத்துல இந்தியாவின் ஒரு நம்பிக்கை போலர் அப்படின்னு சொன்னா அது ஜவகல் ஸ்ரீநாத் தான். அந்த அளவுக்கு இந்திய மக்கள் வந்து இவர் மீது நம்பிக்கை வச்சிருந்தாங்க. இந்தியாவின் தரமான போலிங் லிஸ்ட்ல முதலாவது இடத்துக்கு பந்து வீச்சாளர் யாரு கேட்டீங்கன்னா அனில் கும்ப்ளே தான். இவருடைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மேட்ச் அதுல இருநூத்தி அறுபத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவர் வீசின பந்துகள் எவ்வளவு கேட்டா பதினாறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு பந்துகளாக பார்க்கப்படுது. அதுக்காக இவர் விட்டு கொடுத்த ரன் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூறு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட அதிக விக்கெட்டுகள் எவ்வளவு கேட்டா முன்னூத்தி முப்பத்தி நாலு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவர் தான் இந்தியாவின் சர்வதேச கிரிக்கெட்ல ஒரு நாள் போட்டிகள்ல அதிகபட்சமா விக்கெட் எடுத்து இந்திய போலரா பார்க்கப்படுற முன்னூத்தி முப்பத்தி நாலு விக்கெட் எடுத்து வாரி குவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியாவில் இருக்கிற டாப் டென் போலர்ஸ் யாருன்ற தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சு அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.